கண்ணாடி ப்ரோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Maattu Vandi Pasanga.
Welcome to மாட்டு வண்டி பசங்க. எங்கே கிளம்பிட்டு பார்க்குறீங்களா?
பார்க்கல.
இந்த பசங்களுக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறோம். நான் வெறும் ஆம்பளை பசங்க வச்சுருக்கிறதுனால ரொம்ப நிறையா நேரம் நம்மளுக்கு தேவைப்படாது. அதனால ரொம்ப லாஸ்ட் டைமாக போகிறேன். இன்ஷால்லா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கெல்லாம் நாங்கள் வீடியோவே போடலன்னு சொல்லி யாருக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கோ அவங்களாம் எங்களுக்கு வந்து எங்களை யார் மிஸ் பண்ணுறீங்க, நீங்கள் லைவ் போடுறதில்ல, வீடியோ போடுறதில்ல, ரெசிபி வர்றதில்ல அப்படின்னு சொல்கிற எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். இன்னொரு 1 வீக் கழிச்சு எங்களோட வீடியோ ஆஸ் யூஸ்வல் ரெகுலராக வரும் இன்ஷால்லா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணாடி ப்ரோ. ஆஹா ஆஹா கரோசி.
கொள்ளிடம் வந்துட்டோம் நம்ம. கொள்ளிடம் கொள்ளிடம் காட்டு.
இந்த மீன் எனக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் கேக்குமா?
தெரியல,
வச்சிருக்காங்க. இங்க ஒரு பாலைவனமே வந்துருச்சு பாருங்க. இங்க பாருங்க பாலைவனத்தை பார்த்துட்டே இருங்க. இங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க
தெரியாம மூஞ்சில அடிச்சுட்டானுங்க.
சொல்லு.
சொல்லு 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 ஃப்ரெண்ட்ஸ்.
சிதம்பரம் வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ். மூஞ்சில அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிதம்பரம் வந்துட்டோம் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சிதம்பரம் வந்துட்டோம். சிதம்பரம் நம்ம வந்து பஸ்ல இருந்து இறங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க, நானும் போக போறேன். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்காக இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து பஸ்ல இருந்து இப்ப இறங்குவாங்க. எங்கடா? ஏய் காண்டா, கவினாஸ் அந்த பக்கம் இறங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க கவினாஸ். ஒன்னே பண்ண முடியாது கவினாஸ, பெரிய ஆள் நம்ம கவினாஸ். போறாங்களோ இப்ப
போமா.
ஃப்ரெண்ட்ஸ். எங்க அம்மாவும் தம்பியும் அங்க போயிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த கடைசி கிட்ட. என்னை விட்டுட்டு வந்து கோயில் வாசல் வழியா அந்த நமக்கு போலாங்கிறாங்க.
கோவில் வாசல் கழுகுமலை.
ஆனா நம்ம வந்து விட மாட்டோம். நம்ம எப்பயோ சொல்லிட்டு நான் வந்து அந்த சொல்லியா போக முடியாதுமா அப்படின்ட்டு. இப்போ வந்து அசிங்கப்பட்டு வந்து குதிரை.
அந்த முஸ்லீம்
அசிங்கமே கிடையாது, அசிங்கமே கிடையாது ஒருத்தருக்கு.
இல்லையா? அந்த முஸ்லீம்லாம் போறாங்க.
இவனுக்கு வெக்கமாவே இருக்காது.
முன்னாடிலாம் இது மாதிரிலாம் கிடையாது. நாங்க எவ்வளவு வாட்டி தெரியுமா சப்பல் கையில தூக்கிட்டு போயிருக்கோம். இப்பெல்லாம் இது மாதிரிலாம் பண்றாங்க கவர்மெண்ட். இதெல்லாம் கேளுங்க கவர்மெண்ட்.
மாறிட்டாங்க.
இந்த கவர்மெண்ட்டுக்கு இது போய் சேருமா? கண்டிப்பா பகிருங்கள். மேல மேலதான் பாரு அந்த சாமி.
சண்முக விலாஸ்.
இப்ப என்ன
ஒழுங்கா காட்டு, காட்டிட்டேன்.
போய் போய் என்ன போட்டு ரோட்ல விடுறீங்க. இப்ப எப்படி அந்த சைடா சுத்தி தான் போகணுமா? போய்
மா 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 அப்படியே மா மா அப்படியே அந்த நமக்கு இந்த நமக்கு அப்படியே லியோ தாஸ் மாதிரி திரும்பி பாருங்க.
எது காமி?
சங்கம் நம்ம சங்கம் தான், வாயிலே வடசுர சங்கம்.
வாயிலே வடசுடம் தங்கம்
ஸ்ரீ குமரன் கவரிங் முருகன் சங்கம்.
காமெடினா நான் லிஃப்ட்ல போவேன்.
சொல்லுங்கம்மா, முபாரக்குல் முஹாபண்டு.
ஏதோ ஒன்று புதுசாக திறந்துருக்காங்களாம்ல அந்த சைடு.
அதுதான் தேவையில்ல, வாங்க இங்க
உங்களுக்கு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், கஸ்தூரி பாய் போக சொன்னா முருகன் போமா, அங்க போமா இங்க போமாங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க. கஸ்தூர்பாய் நிறுத்துங்க, வாங்க போலாம்.
இளநீ கடை வச்சிருக்காங்க
ஒரு வழியாக நம்ம உள்ளே என்ட்ரி ஆகி போனால் இங்கே உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கடை உள்ள என்ட்ரி ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து இங்கே ஒரே பாட்டு தான் ஓடுது. பாட்டோடு நம்ம போட முடியாது. அதனால் வந்து இங்கே வந்து காப்பிரைட் கொடுப்பாங்க. ஸோ வந்து நம்ம வந்து நம்மளோட ஃப்ளோர் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டு கண்டுபிடிச்சி போனால், நம்ம லிஃப்ட்டுக்கு போகிற வழியில் கரெக்டாக அந்த இடத்துல வச்சுருந்தாங்க பாருங்கள் பேங்கிள்ஸு. நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் அடுத்த ஃப்ளோருக்கு போகும்போது கரெக்டாக கீழே வந்து லேடிஸ் தான் இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்பயே சொன்னேன் வந்து லிஃப்ட் வந்து கொஞ்சம் லேட் ப்ராசஸிங் தாண்டு, நான் லிஃப்ட்டில் வரேன்ட்டு இங்கே நிற்க விட்டாங்க.
பாய்ஸ்க்கெல்லாம் சாரீஸ் மடித்து ரெடியாக பாக்ஸ்லாம் இருந்துச்சு. சரின்ட்டு நாங்கள் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணி போகும்போது எங்கள் பெரிய பையன் நான் இப்போ ஸ்டெப்ஸ்லேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ரெடியாகி முன்னாடியே போயிட்டார். நாங்கள் லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி திறந்து பார்த்தா ரெடியாக எங்களுக்கு முன்னாடி நிற்கிறாரு. எங்களுக்கு ஒரே அசிங்கமாக போயிடுச்சு. அப்புறம் என்ன, இவர் காலை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள், இவர் கால் வந்து தரையில் நிற்காது. காலில் ஏதோ சக்கரம் கட்டிக்கிட்டு போகிற மாதிரியே தான் ஒரு ஃபீலிங்லேயே இருப்பான். அதே மாதிரி நம்ம இந்த ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பாய்ஸுக்கு ஜென்ஸுக்கு தான் இருந்துச்சு. அங்கே போனோடனே நம்மளுக்கு நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க எல்லாருமே.
அங்கே ஒரு சப்ஸ்கிரைபரும் இருந்தாங்க நம்மளுக்கு, உங்களை பார்த்துருக்கோன்னு சொன்னாங்க. இந்த பையன் பேர் கூட வந்து இவர் பேர் வந்து என்ன சொன்னார், கபிலன். என் பேரை சொல்லுங்கள், என்னை வீடியோவில் போடுங்கன்னு சொல்லியிருந்தார். ஸோ வந்து அவர் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க வந்து நம்ம ரெண்டு பசங்களையும் சூப்பராக welcome பண்ணி பயங்கரமாக ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு நல்லா செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக இருந்துச்சு. உங்களுக்கு அதோட ஒரிஜினல் வாய்ஸோடு நம்ம இது அங்கே உள்ள ஸ்பாட்லேயே உள்ளது பேசியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். பட் என்ன பிரச்சனைனா அந்த பாட்டு தான். பாட்டு ஒரே சவுண்டு. இந்த ஷர்ட் கூட நல்லா இருக்குது பாருங்கள். நான் வீடியோவில் பார்க்கும்போது அந்த இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் அவருக்கு செட் ஆகலை. நாங்கள் செட்டு செட்டாக ட்ரெஸ் பார்த்தேன். அதுக்கப்புறமா தனித்தனியாக பார்ப்போம்னு சொல்லிட்டு தனித்தனியாக கலெக்ஷனுக்கு கிளம்பியாச்சு. இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு எடுத்துடலாம் போல இருக்குது. இந்த ஆம்பளை பிள்ளைங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சிரமங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா நீங்களாம் உங்களோட இதுக்கு எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க, பர்ச்சேஸில் என்னென்னலாம் சிறப்பான விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜாலியாக இருங்க, ஜாலியாக இருக்க முயற்சி பண்ணுவோம். அப்படி தான் பாருங்களேன். ஷர்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல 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 கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம பசங்களுக்கும் பிடிக்கணும், நம்மளுக்கும் பிடிக்கணும், அப்புறம் நம்ம பட்ஜெட்குள்ளேயும் அது இருக்கணும். அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஒயிட் பேண்ட்லாம் காமிச்சாலே நம்மளுக்கு ரொம்ப அலர்ஜியாக இருந்துச்சு. Because எங்கள் வீட்டு தண்ணி வந்து ரொம்ப காவி தண்ணியாக இருக்கும், அந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிடும். அந்த ஒரு பிரச்சனையாலேயே நான் அந்த ஒயிட்டு ட்ரெஸ்ஸு ஒயிட் கலரில் எது வாங்கினாலுமே நம்ம ரொம்ப பயமாக இருக்கும். இதை பாருங்களேன், இதெல்லாம் இன்னுமே இந்த குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம், குட்டி பிள்ளையாக இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போல்லாம் இவங்க வந்து இவங்களோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. எப்படி சொல்கிறது, இவங்க இப்போல்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிட்டாங்களா, டிசைன் டிசைனாக போடுறாங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஷர்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன், நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நம்மளாக போய் எடுத்துகிட்டு கூட வந்துடலாம் போல இருக்குது. இந்த சைஸுக்காக தான் இந்த பசங்களை நம்ம கூப்பிட்டு போனோம். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக்கி இன்னொரு விஷயம் தெரியுமா, மொதல் முறையாக இந்த வருடம் ரமலானுக்கு தான் நான் போய் ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணி வெளில வந்திருக்கேன்னா அது இவன்கள் கூட போய் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சி இந்த ஒரு கடையிலேயே, ஒரு ஃப்ளோர்லேயே. வேறு எங்கேயுமே போக முடியல, எதுவுமே வாங்கலை, இவன்களுக்கு மட்டும்தான் வாங்குச்சு. அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு டஃப் கொடுத்துட்டானுங்கன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல செட்டு ட்ரெஸ் வந்து செட் ஆகலை. அதனால் வந்து நம்ம வந்து தனித்தனியாக வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஷர்ட் கலெக்ஷனுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷர்ட்டெல்லாம் போட்டு போட்டு அதான் சொல்கிறேன், ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து இவர் தனியாக இவருக்காக வந்து பரவாயில்ல. நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் கடையிலையோ இல்லை வேறு எந்த கடையிலையோ பர்ச்சேஸ் பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்களோட அந்த அணுகுமுறை வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. என்ன கேட்டாலும் எடுத்து காமிச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. பசங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகலை. எல்லாமே வந்து நம்மளுக்கு சூப்பராக நல்லா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. அபு அனுஃப் ரெண்டு பேருமே எஸ்பெஷலி ரொம்ப அனுஃப் ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. ஷர்ட் மேலே ஷர்ட் போட்டு காமிச்சா அவருக்கு இது பிடிக்கல, எனக்கு இது பிடிச்சிருந்துச்சி, ஆனால் அவருக்கு பிடிக்கலன்ட்டார். ஷர்ட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு சொன்னார். ஸோ வந்து அதுக்கப்புறமா இவனுங்க பண்ண அலப்பறைங்கள்லாம் பயங்கரம், சொல்லவே முடியாது. வீடியோவில் எடுத்தால் வீடியோ போய்கிட்டே இருக்கும், 2 ஹவருமே வீடியோ போடலாம் அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு ட்ரையல் ரூமுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ட்ரையல் ரூமுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தானுங்க. இது எப்படின்னா ஒரு ஷர்ட் வாங்கினா ஒரு shirt offer, buy one get one மாதிரி. ஆனால் 700 ஒரு ஷர்ட் வந்து 700. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது வந்து விக்ரம் பட விஜய் சேதுபதி ஷர்ட் அது. ஸோ அதுதான் வந்து திரும்ப திரும்ப கண்ணிலே ரெண்டு கலர் வந்துட்டு இருந்துச்சு. இவனுங்களுக்கும் அது பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து செக்குடு, சின்ன சின்ன கட்டம், ப்ளைனு இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். பட் இந்த மாதிரி நீட் லைனில் கலர் கலராக ட்ரை பண்ணல பசங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எங்களுக்கு கண்ணுக்கு இதே தான் திரும்ப திரும்ப பட்டுட்டு இருந்துச்சு. அப்புறமா ஒரு வழியாக இந்த ப்ளூ கலர் ஷர்ட் தான் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு அபு ட்ரையல் ரூம் போய் நான் போய் போட்டு பார்த்துட்டு வரேன்னாரு. நிறையா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. பசங்களுக்குமே வந்து அவங்க எதிர்பார்க்குற அந்த பட்ஜெட்லேயுமே இருந்துச்சு. நல்ல நல்ல குவாலிட்டிஸு நல்லா இருந்துச்சு.
நீ ஒரு இறந்து போன இறக்க மாட்டேன்.
ட்ரையல் ரூம் போய் இவனுங்க வீடியோ எடுத்து அண்ணன் ஷர்ட் போட தம்பி வீடியோ எடுக்க அந்த மாதிரி ரொம்ப நிறைய ஃபன்னாக இருந்துச்சு. ஃபன்னான மூமெண்ட்டாக இருந்துச்சு. நிறைய கலாய்ச்சிட்டு இதான் என்னோடய அவுட்ஃபிட்டுன்னு சொல்லிட்டு அவர் காட்டினதுலாம் இவன் வந்து இவன் வீடியோ எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இதே இவன் என்னெல்லாம் பண்ணுவான்னு சொல்லி அப்படியே அவன் ஒரு கேமரா, கையில் இருக்கிறது கேமரா இல்லை, அனுப்பு தான் எங்கள் வீட்டு கேமராவே அனுப்பு தான்.
இது யாரோட சட்டைனா சேதுபதியோட சட்டை, உங்க அண்ணனோட சட்டை. இதோ இருக்கா அவங்க பாருங்க.
ஏன்னா இதுக்குன்னு இல்லை, வீடியோக்குன்னு இல்லை, வீட்டில் என்ன நடந்தாலுமே எங்களோட கேமரா அவர் தான். டக்குன்னு இவங்க அப்பா அத்தாக்கிட்டேருந்து கால் வந்துருச்சுன்னா என்ன நடந்துச்சுன்னு சொல்கிற ஒரே இன்ஃபார்மர் அவர் தான். சூப்பராக வந்து சொல்லிடுவார். அப்புறம் அவருக்கு அந்த ஷர்ட் பிடிச்சதுனால அதே மாதிரி ஷர்ட் பார்க்க வந்தோம். இவனுக்குமே இவனோட சைஸில் அதே சேம் கலர் சேம் ஷர்ட் கிடச்சிருச்சு. நானும் அதே மாதிரியே ட்ரையல் ரூமுக்கு போவேன், அதே மாதிரியே போட்டு பார்ப்பேன்னு சொல்லிட்டு ஷர்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். நம்மளும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருந்தோம். போனால் உள்ளே போனோன்னே என்னை உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டான், வெளில போங்கன்ட்டான். ஸோ ரொம்ப நம்ம டென்ஷன் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா உள்ளே அப்புறம் அவங்க அண்ணனை மட்டும் உள்ளே அனுமதிச்சார். அண்ணன் போய் அது என்னெல்லாம் பண்ணாரோ அதே மாதிரியே இவர் போய் ஷர்ட் போட்டு அந்த இதெல்லாம் இருந்துச்சு. பசங்க பண்ணுற அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் போய் நம்ம 1008 பிரச்சனை இருந்தாலும் அவங்களோட அந்த சந்தோஷம்தான். நம்மன்னு இல்லை, எல்லாருமே நான் பார்த்துட்டேன். நான் செப்பல் கடையிலையும் நம்ம கடையிலையும் சரி, நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபுல்ஃபில்லிங்கோட பிள்ளைங்களுக்கு தான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
நான் பண்ண மாதிரி பண்றா.
இருங்கப்பா,
கலெக்ஷன் தான் நிறைய பேரண்ட்ஸ் விரும்புகிறாங்க. அதை நான் நிறையா பார்த்துட்டேன். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. இவனுங்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லா எடுத்து கொடுத்துடணும், அவனுங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக நம்ம மைண்டில் இருந்துச்சு. ஸோ அவங்களையுமே கூட்டு போனது ரொம்ப நல்லது தான். ஏன்னா ஷர்ட் கரெக்டாக இருக்குது. இப்போலாம் நிறைய கம்ப்ளைண்ட் இந்த ஃபேண்டில் தான். ஃபேண்ட்டு போட்டால் ஹைட்டு கரெக்டாக இருக்கும், ஆனால் உட்கார முடியாது, நிற்க முடியாது, பிடிக்கும், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஒரே பாட்டில் ஒரு வைப் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஃபுல்லாக டான்ஸ் தான், ஒரே டான்ஸு, பாட்டு, ஜாலி என்ஜாய். அவருக்குமே ஷர்ட் நல்லா இருந்துச்சு. என்னென்னா பெருநாள் ஷர்ட்டோட அந்த அவுட்ஃபிட்டை நீங்கள் இப்போவே பார்த்துட்டீங்க. ஒரு டான்ஸ் ஆடுவார் பாருங்கள் உள்ளே, அதை தெரியாமல் வீடியோ கவரேஜ் பண்ணியாச்சு. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், ஸ்டெப்பெல்லாம் பயங்கரம். இங்கே வந்து ஒரே என்ன பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு, மக்கா மியூசிக் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சா, நிறையா பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த 2 ஷர்ட் எடுத்தாச்சு. அந்த 2 ஷர்ட்டுக்கு வந்து இன்னொரு ஷர்ட் வந்து ஆஃபர் ஷர்ட் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து எடுத்தோம். அதை வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை உங்களுக்கு காமிக்கல. அப்புறமா ஃபேண்ட் கலெக்ஷனுக்கு வந்துட்டால் ரொம்ப ஷர்ட்டை விட ஃபேண்ட்டு தான் வந்து நம்மளுக்கு ரொம்பவே டஃப் கொடுத்துச்சு. ஏன்னா இதுக்கு மேட்சிங்காகவும் இருக்கணும், நம்மளுக்கு பட்ஜெட்குள்ளேயும் இருக்கணும், இவங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி தேடி ஒரு வழியாக அந்த ஃபேண்ட் கலெக்ஷன் அதே மாதிரியே திருப்பியும் ட்ரையல் ரூமுக்கு அலைய விட்டானுங்க ஃப்ரெண்ட். அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சேன்னா நீங்களாம் ரொம்ப காண்டாயிடுவீங்க. அதனால வந்து ஒரு வழியாக 2 ஃபேண்ட்டு 2 பேருக்கு எடுத்து ஏதோ இது பண்ணியாச்சு. ஒருத்தவங்களுக்கு 650லேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. 650, அப்புறம் 800, 900, 1000, அதுக்கு மேலே அப்படியே போயிட்டுருக்கு. அதை ஒரு வழியாக செலக்ட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் இவனுங்க வந்து ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸில் வந்து இது பண்ணிட்டானுங்க. இந்த லோயர் வேணும், அந்த டிஷர்ட் வேணும்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு எப்படின்னாக்கா இந்த ரோடு ஓரங்களில் இருக்கிற அந்த கடைங்களில் வந்து எடுக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பேரம் பேசலாம், கலெக்ஷன்ஸு பொறுக்கி எடுக்கலாம், நல்லாயிருக்கும், ரேட் கம்மியாக இருக்கும். அதனால நான் வந்து இவனுங்களை அங்கே வந்து நம்மளால் சொல்ல முடியல. அப்படியே இவனுங்களை அந்த ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து பில் போட வந்தாச்சு. பில் போடுற இடத்துல வந்து இந்த தொழுகைக்கு போகிற இந்த கேப்லாம் இருந்துச்சு. அதை 2 பேரும் போட்டு எடுத்து ரொம்ப ஃபன் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. பக்கத்துலேயே வந்து பாய்ஸ் இல்லையா, கீழே கேர்ள்ஸுக்கு வந்து எப்படி பேங்கிள்ஸ் வச்சுருந்தாங்களோ, பாய்ஸுக்கு பாய்ஸ் கலெக்ஷனுக்காக என்ன ஸ்பெஷலாக வச்சுருந்தாங்கன்னா அந்த பில் போடுற இடத்துல வந்து இது வச்சுருந்தாங்க, கண்ணாடி ஸ்பெக்ஸ் நிறையா கண்ணாடிகள் வச்சுருந்தாங்க. ஈவன் பெல்ட் இருந்துச்சு, கேப்ஸ் இருந்துச்சு. பரவாயில்ல, நிறைய ஒருத்தவங்க இங்கே வந்தாங்கன்னா என்னென்னலாம் எடுக்க முடியும், என்னெல்லாம் வந்து தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அது நல்லது தான். அப்படியே அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக அந்த பாருங்கள், இவர் கூட போட்டு பயங்கரமாக ஸ்டைல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஏகப்பட்ட நானே கடையில் கண்ணாடி வச்சுருக்கேன், அதனால் வந்து கண்ணாடிலாம் வாங்கலை. எப்படியோ இவனுங்களை வந்து போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தானுங்க. ஒரு வழியாக கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து பில் போட வச்சு இவர் வந்து நம்மளுக்கு போட்டு போட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தார். பில் போடுற இடத்துல பெரியவர் நின்றுட்டு இருந்தார். ஒரு வழியாக பில் போட்டு நம்மளோட அந்த பில்லை தான் வாங்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன பண்ணலாம், கொஞ்சம் இவனுங்களுக்கு இன்னர்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் கீழே வந்துடலாம், கீழே தான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருந்துச்சு.
இன்னர்ஸ் எல்லாம். ஸோ வந்து அங்கே போயிட்டு கொஞ்சம் பார்த்துட்டு அவ்வளோதான். பாய்ஸுக்குன்னா அவ்வளோதான், கேர்ள்ஸுக்குன்னா நிறையா இருக்கும், பாய்ஸுக்குன்னா அவ்வளோதான். இவனுங்களுக்கு இங்கேவே முடிஞ்சிருச்சு, ஒரு கடையிலே முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து நோன்பு, நானும் பெரிய பையனும் நோன்பு வச்சுருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. இவர் சின்னவர் மட்டும்தான் நோன்பு இல்லை. ஸோ வந்து இருந்தாலும் இங்கே பாருங்க, போஸ் கொடுக்குறேங்கிற பேரில் படாத பாடுபடுத்திகிட்டு இருந்தான் எங்களை போட்டு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பூனைக்குட்டி மாதிரி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான். அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நம்ம மேலே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது நம்ம லிஃப்ட் ஏறி கீழே வரப்போ தான் லிஃப்ட்டு வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தானுங்க. லிஃப்ட்டு எப்படி சொல்கிறது, லிஃப்ட்டெல்லாம் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறோம் பார்க்குறோம் தான். இருந்தாலுமே இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் ரொம்ப ஒரு புது அனுபவமாகவே தான் இருக்கும். அதிகமாக போகிறது இல்லைல்ல. இங்கே அந்த லேடிஸ் இன்னர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். நிறையா இப்போ அவங்களுக்கு தேவையான அந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு. அந்த சைடே நான் திரும்பலை. அந்த சைடு திரும்பினா உங்களுக்கு தனியாக அது ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ போயிடும். அந்த செட் செட்டான நகைகள்லாம் இருந்துச்சு, அந்த காம்போ செட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ கீழே வந்துட்டா எல்லோரும் டயர்டாகி இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க வெளியில் போவாங்கன்ட்டு அதையுமே அவங்க உள்ளே வச்சுட்டாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் பயங்கரம் நிறையா இருந்துச்சு. அதில் இவர் ஒரு கேக்கை எடுத்துகிட்டு வந்து நம்மள்ட்ட பில் போட்டு கேட்டார். ஸோ வந்து அந்த கேக்கை அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு வழியாக இங்கேயுமே நம்ம பில்லை போட்டு வெளியில் கிளம்பிடுவோம், இதுக்கப்புறம் இங்கே நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்புறமா வந்து பில் போடுற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த மேட்டு, ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஆஃபர் சாரீஸு இதெல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம இங்கே நின்னா சரி வராது, அதெல்லாம் வாங்க டைம் இல்லைன்னு சொல்லி நம்ம கிளம்பியாச்சு. ஒரு வழியாக இந்த கஸ்தூரி பாய் சிதம்பரம் எம்எம்டி ஜவுளி கடையில் நம்மளோட பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. இதோட இங்கே உள்ள பர்ச்சேஸும் முடிஞ்சிருச்சு. இவங்களுக்கு வேறு கடைக்கெலாம் எங்கேயுமே போக டைம் இல்லை, வெயில் ரொம்ப அதிகமாகிருச்சு. ஒரு வழியாக நம்ம பர்ச்சேஸை முடித்து பில்லை போட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வாசலில் வெயிட் பண்ணுறவங்களுக்காக இளநீர் கடைலாம் வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் வந்து வீட்டை விட்டு கிளம்பும்போது ஆக்சுவலி மழை பெஞ்சிச்சு, மழை தூரிச்சு.
வரும்போது எல்லாம் ஃப்ரீயா வந்துட்டு போகும்போது சரி வெயில்.
சரி மழை வரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கொடையை எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கி ஃபுல்லாக கொடையை கையில் வச்சுட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
மழைக்காக குடம் எடுத்துட்டு வந்தோம். பட் வந்து எங்களுக்கு இந்த வெயிலுக்கு இந்த குடம் நல்லா யூஸ் ஆகுது.
ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொடைக்கு பதிலாக நம்ம கொடை மழைக்கு பதிலாக வெயிலுக்கு தான் உபயோகமாக இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு.
அவ்வளோதான், பர்ச்சேசிங் பயங்கரமா முடிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறமா திரும்பியும் நடந்தோம். வர வழியில் கொஞ்சம் அவனுங்களுக்கு அந்த ரோட்டு கடையில் நான் சொன்ன மாதிரி லோயர் டிஷர்ட்லாம் வாங்கினேன். அங்கே ஷூட் பண்ண முடியல, வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, சார்ஜுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணல. அப்புறமா பஸ் ஏற வந்த இடத்துல இந்த வாட்டர் மெலன் இருந்துச்சு, தர்பூஸ். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் ரொம்ப நடந்து டயர்டாகிட்டாங்க. என்னென்னா நான் இப்போ ஃபஸ்ட்டில் உங்களுக்கு அது தெளிவாக புரிஞ்சிச்சா என்னென்னு தெரில. நாங்கள் இறங்குன உடனே ஒரு கோயில் இருந்துச்சு இல்லையா, பெரிய நடராஜர் கோயில் வந்து சிதம்பரத்தில் ரொம்ப ஃபேமஸ், பல வருடமாக இருக்குது.
அங்கே வந்து அது வழியாக போனால் ஷார்ட்டாக போய் நம்ம அந்த கடைக்கு போயிடலாம். நம்ம ஆட்டோலாம் வைக்க தேவையில்ல. இப்போ வந்து அதுக்குள்ளே உள்ள அனுமதிக்கலை. ஒரு 2-3 வருஷமாகவே, லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாகவே அனுமதிக்கலை. செப்பலை எடுத்துகிட்டு எல்லாருமே நடந்து போவாங்க. நம்மளுமே செப்பலை கையில் தூக்கிட்டு போய் அவங்களுக்கு உண்டான அந்த மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அவங்க அவர்களோட மார்க்கம் அவங்களுக்கு, நம்மளோட மார்க்கம் நம்மள, அதில் எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு இல்லை. ஆனால் இப்போ வந்து ஏன் அப்படின்னு தெரில, அது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக நம்ம வந்து அந்த வாட்டர் மெலன் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த பீங்கான் கடைலாம் பார்த்தோம், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இவனுங்களை வச்சுட்டு வாங்க முடியல. பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. அங்கே கூட பஸ் ஸ்டாண்ட் வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட் வேலைகள் அப்போ தான் எனக்கே தெரியும். நம்ம வெளியில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அங்கே அந்த கடைங்கள்லாம் ஃபுல்லாக நிறைய கடைகள் இருக்கும். எல்லாத்தையுமே இடிச்சிட்டு புதுசாக இப்போ கடைகள் கட்டி இப்போ நிறைய ஊர்லேயுமே பஸ் ஸ்டாண்ட் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சீர்காழியில் லாஸ்ட் டைம் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி பண்ணாங்க. இப்போ சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு இப்போதைக்கு இந்த நிலமையில தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அந்தான சைடு வந்து பஸ்ஸெல்லாம் நிறையா நிற்கிது. இந்த சைடில் உள்ள பஸ்ஸெல்லாம் எதுவுமே நிற்கல. இது வந்து சிதம்பரம் வராதவங்க, ரொம்ப நாள் ஆனவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இன்ஃபார்ம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பஸ்ஸில் வந்து ஏன்னா நம்ம பஸ் வந்து சூப்பராக ஃப்ரீயாக ஜாலியாக இருந்துச்சு. இது ஏன்னா ஃப்ரீயாக இருந்தாலே ரொம்ப ஜாலி தானே. இவர் உடனே நான் கையை பிடிக்காம தான் நின்று காட்டுறேன்னு சொல்லி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தார். சீட் இருக்கிறதெல்லாம் உட்கார மாட்டாராம், கை பிடிக்காம தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். எங்கேயோ ஒரு பெரிய ட்ரிப்பு போயிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, எங்களோட இந்த பர்ச்சேஸ், இந்த அனுபவம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ரொம்ப காஸ்ட்லியாக நிறைய இது பண்ணி ரொம்ப வீண் விரயங்கள்லாம் பண்ணாமல் திருப்தியாக அல்ஹம்துலில்லா பிள்ளைங்களோட திருப்தி வந்து நம்மளுக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்காக நிறைய பேர் துவா செஞ்சுருப்பீங்க, எல்லாருக்குமே நன்றி. இந்த நேரத்தில் நாங்களுமே எல்லாருக்காகவுமே துவா செய்கிறோம் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளோட இந்த இது முடிஞ்சிருச்சு. கிளம்பியாச்சு, வந்தாச்சு. பஸ்ஸோட நம்மளோட பயணம் முடியுது. அப்புறம் நம்ம இறங்கி நம்ம வீட்டுக்கு போயிட்டு இவனுங்க வந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ் நம்மளோட இன்னொரு வீடியோ, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். நாங்கள் எப்போதும் வழக்கமாக சொல்கிற அதே டைலாக் தான். மறக்காமல் மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ நம்ம பையன் வந்து அவரோட சார்பாக அவருமே வந்து நம்மளுக்கு சலாம் சொல்லுவார். நிறையா இருந்துச்சு, என்னென்னவோ பேசிகிட்டு இருந்தானுங்க. வாட்ச் கட்டிக்கிட்டு இன்றைக்கி வாட்சோட ஒரு நிமிஷம் தவறாமல் அவர் சொன்ன டைமெல்லாம் ரொம்ப ஃபன்னாக.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கேட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விளாக் முடிஞ்சிருச்சு. மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து இவனை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.